இந்த பதிவில் நாம் பார்க்க போவது அகோர மந்திரமாகும். அதாவது அகோரியாக ஆக நினைப்பவர்களுக்கு முதலில் தீட்சையாக கொடுக்கப்படும் மந்திரத்தில் இந்த மந்திரம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த மந்திரம் சக்தியை குறிக்கும் மந்திரமாகும். மிகவும் மறைமுகமாகவும் ரகசியமாகவும் வைக்கப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களில் இந்த மந்திரம் மிக மிக முக்கியமான இடத்தை பெறுகின்றது. இந்த மந்திரத்தை எவனொருவன் சித்தி செய்து கொள்கிறானோ அவனுக்கு வாழ்க்கையில் அவன் ஆசைப்பட்ட அனைத்து விதமான சுகங்களையும் சந்தோஷங்களையும் கொடுக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாகும். இந்த மந்திரத்தினை சிந்தாமணியுடன் ஒப்பிடுவார்கள். இந்த மந்திரத்திற்கு மாய பீஜம், சிந்தாமணி பீஜம், புவனேஸ்வரி பீஜம் என்றும் பல பெயர்கள் இதற்கு உண்டு. சிந்தாமணி என்னும் மணியை கையில் வைத்துக் கொண்டு நினைத்ததை எல்லாம் ஒருவன் அடையலாம். அதுபோல இந்த சிந்தாமணி பீஜத்தை ஜபம் செய்பவர் அடையலாம். அவர்களுக்கு வாக்கு சித்தியாகும். இதை அதிக ஜபம் செய்து அஷ்டமா சித்தியை அடையலாம். தானாக சித்துக்கள் இவனை வந்து அடையும். புவனேஸ்வரி அருளால் இவன் எல்லா இன்பத்தையும் அடைந்து முடிவில் மோட்சத்தை அடைவது, உலகத்தையும் அடைவது திண்ணம். அஷ்டமா சித்திகளை பெற நினைப்பவர்களும் மற்றும் சகலவிதமான சக்தி சித்திகளை பெற விரும்புபவர்களும் இந்த மந்திரத்தினை தினமும் 10,000 வீதம் 10 நாட்களுக்கு ஜபம் செய்ய வேண்டும். அப்படி 10 நாட்கள் நீங்கள் ஜபம் செய்து முடித்த பின்னர் இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாகும். சித்தி செய்த பிறகு அதற்கு மேல் நீங்கள் எவ்வளவு அதிகமாக இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு இந்த மந்திரம் சக்தி கூடிக்கொண்டே போகும். இந்த மந்திரத்தை ஜபம் செய்வதற்கு உங்களுடைய பச்சியானது அரசில் இருக்க வேண்டும். அன்று வெள்ளிக்கிழமையாக இருக்க வேண்டும். அந்த நாளில் நீங்கள் இந்த மந்திரத்தினை ஆரம்பிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை உங்கள் பச்சியில் அரசாக இருக்கும் நேரத்தில் வடக்கு பார்த்து அமர்ந்து, வெறும் தரையில் அமரக்கூடாது. கீழே ஏதோ ஒரு விரிப்பை விரித்து அதன் மீது அமர்ந்து பத்மாசனத்தில் அமர வேண்டும். முதுகை கூன் போடாமல் அமர வேண்டும். உங்கள் எதிரில் விநாயகரை முதலில் வழிபட வேண்டும். விநாயகரை வழிபட்ட பிறகு உங்களுடைய எதிரில் ஊதுபத்தியை பற்ற வைத்துக் கொள்ள வேண்டும். பற்ற வைத்த பிறகு கண்களை மூடிக்கொண்டு மூச்சை உள்ளிழுக்கும் போது ஓம் என்றும், மனதிற்குள் கிரீம் என்று மூச்சை கும்பகம் செய்யும் போது கிரீம் என்றும், நமது மூச்சு காற்றை வெளியிடும் போது ஸ்வாகா என்றும் வெளியிட வேண்டும். இதே போல் 10,000 தடவை செய்ய வேண்டும். இந்த மந்திரத்தினை உங்களால் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக செய்ய முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த மந்திரம் நமக்கு பலனை கொடுக்கும். நாம் மந்திர சித்தி பெற வேண்டும், என்று நினைப்பவர்கள் அனைவருமே பயன்படுத்தக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த மந்திரமாகும். இந்த மந்திரம் நீங்கள் ஜபம் செய்யும் வேளையில் ஒரே ஒரு நேரம் மட்டுமே உண்ண வேண்டும். அந்த உணவும் பால் அன்னமாக இருக்க வேண்டும். இடையில் உங்களுக்கு பசித்தால் பழங்கள் சாப்பிடலாம். இந்த பூஜை நீங்கள் செய்து வரும் காலங்களில் தனி அறையில் கீழே தான் படுக்க வேண்டும். கீழே ஒரு வெள்ளை நிற துணியை விரித்து அதன் மீது படுக்க வேண்டும். இந்த பூஜை நாட்களில் உங்களுடைய அனைத்து வேலைகளையும் நீங்கள் மட்டுமே செய்ய வேண்டும். இந்த பூஜை 10 நாட்களில் சித்தியாகும். அதற்கு மேல் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சித்தி செய்து கொள்கிறீர்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு உச்சரிக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. மேலும் இந்த மந்திரத்தில் சந்தேகம் எதுவாக இருந்தாலும் தயங்காமல் கேளுங்கள்.